ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி இரண்டாம் பத்து முதல் திருமொழி மூன்றாவது பாசுரம். பாசுரம் எப்படி இருக்கு? இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிட அதுவும் கண்டு என் நெஞ்சமென்பாய். வண்டு வாழ்வட வேங்கடமலை கோவில் கொண்டு அதனோடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிட அதுவும் கண்டு என் நெஞ்சமென்பாய். வண்டு வாழ்வட வேங்கடமலை கோவில் கொண்டு அதனோடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. முதல்ல என் நெஞ்சம் என்பாய், எனக்கு பிரியமான என் நெஞ்சம்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. கூப்பிடார். இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் வந்து ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிட அதுவும் கண்டு. இப்போ என்னென்ன இண்டையாயினா பூங்கொத்துக்கள்னு புரிஞ்சுக்கலாம். பலவிதமான பூக்கள்னு சொல்லலாம். பலவிதமான பூக்கள் சேர்ந்த ஒரு கலவை. இண்டைன்னா சாதாரணமாக நம்ம பூங்கொத்தெல்லாம் தரம் பாருங்க, அது மாதிரி பூங்கொத்துக்களை கொண்டு ஏற்றுவார் தொண்டர்கள். யாரெல்லாம் இந்த பெருமாளை தொழுகிறார்களோ அந்த தொண்டர்கள் அவர்களோட உறவோடும் அவர்களை மாத்திரம் இல்லை, அவர்கள் சம்பந்தப்பட்டவர்களை எல்லாம் வானிடை போய் கொண்டு போயிட அது கண்டு போயிடவும் அது கண்டு போய் இடவும் அது கண்டு அப்படி தான் பண்ணிக்கணும். நாம் கொண்டு போய் இங்கே கொண்டு போய் இடவும் அது கண்டு அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போயிட அதுவும் கண்டு. நான் சொன்னேன் கொண்டு போய் இடவும் இடவும் அது கண்டு. அதாவது இந்த மாதிரி பூங்கொத்துக்களை கொண்டு சென்று பெருமானை ஏற்றுகின்ற தொண்டர்களை அவர்களுடைய சம்பந்தப்பட்டவர்களோடு எல்லாரும் சேர்த்து வானிடை கொண்டு போய் பரமபதத்தில் கொண்டு போய் இடவும் அது கண்டு. அதை பார்த்து இந்த நெஞ்சம் ஏன் இந்த காரியம் பண்ணுறதுன்னா இந்த காரியத்தினால பண்ணுறது. இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போய் இடவும் அது கண்டு.
என்ன இந்த நெஞ்சம் என்ன பண்ணுறது? வண்டு வாழ் வடவேங்கடமலை கோயில் கொண்டு அதனோடும், வண்டு வாழ் முன்ன பாசுரத்தில் சொன்ன மாதிரி வண்டுகள் வாழ்கின்ற வேங்கடமலையில் கோவிலாக வைத்து கொண்டு அதற்கு மேலேயும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு. மீமிசை அண்டம் அப்படின்னா மேலே இருக்கிற மீமிசை வானத்தில் இருக்கிற அண்டம் பரமபதத்தையும் ஆண்டு கொண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. நெஞ்சம் அடிமை தொழில் பூண்டத்தை பற்றி சொல்கிறார். அது எதை பார்த்து அடிமை தொழில் செய்கிறதுக்கு பெருமாள்கிட்ட போச்சுங்கிறதுக்கு முதல் ரெண்டு வரிகளை சொல்லியிருக்கார். அதான் அர்த்தம். புரிஞ்சுங்களா? அவசரத்தை படிக்கலாம்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போய் இடவும் அது கண்டு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. கொண்டு போய் இடவும் அது கண்டு நெஞ்சமென்பாய். வண்டு வாழ்வட வேங்கடமலை கோவில் கொண்டு அதனோடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. படிக்க வருதுன்னு நினைக்கிறேன். முதல் ரெண்டு வரி இன்னொரு நான் படிச்சுடுறேன், சந்தேகம் தீர. இண்டையாயின கொண்டு தொண்டர்கள் ஏத்துவார் உறவோடும் வானிடை கொண்டு போய் இடவும் அது கண்டு என் நெஞ்சமென்பாய். வண்டு வாழ்வடவேங்கடமலை கோவில் கொண்டு அதனோடும் மீமிசை அண்டம் ஆண்டிருப்பார்க்கு அடிமை தொழில் பூண்டாயே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.